மகர ராசியில் பிறந்தவங்களுக்கு உங்களுடைய ராசிநாதன் சனி பகவான் இரண்டாம் இடத்துல ராகுவோட நட்சத்திரத்தில் இருக்கார். ராகு பகவான் மூன்றாம் இடத்துல இருக்கார். இது ரெண்டுமே நல்லது. ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது நடக்கும். உங்களுடைய எண்ணத்துக்கேற்ற செயல்பாடுகள் இருக்கும். தேவையில்லாத குழப்பங்கள் நீங்கும். எதையுமே துணிஞ்சு செயல்படுவீங்க. உங்களை அறியாத தைரியம், தன்னம்பிக்கை அதிகரிக்கும். ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுடைய பிரச்சனைகள் சால்வ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. இந்த வாரம் உங்களுடைய ஃபினான்ஷியல் பொசிஷன் பரவாயில்ல. கையில் மணி ரொட்டேஷன் நல்லா இருக்குது. யாருடைய பணமாவது உங்கள் கையில் இருப்பதற்கான வாய்ப்புகள், பேச்சின் மூலமாக வருமானம் இருக்கும். அதே சமயத்தில் இந்த வாரம் பேச்சை குறைக்கணும். தேவையில்லாத விஷயங்களை யார்ட்டையும் பேசாதீங்க. மற்றவங்க பேசுகிறதுக்கு பொறுமையாக கேளுங்க. நீங்கள் அவங்களுக்கு கவுண்டர் கொடுக்காதீங்க. இது ரொம்ப முக்கியம். நீங்கள் ஏதாவது இந்த வாரத்தில் வீட்டு உபயோகப் பொருட்கள் வாங்குவதற்கான வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் நிறையா இருக்குது. கலைத்துறையில் இருந்தீங்கன்னா நல்ல ஒரு முன்னேற்றம். உங்களுடைய துறைகளில் உங்களுக்கு பாப்புலாரிட்டி, பப்ளிசிட்டி இந்த வாரம் இருக்குது. வருமானமும் நல்லா இருக்குது. நீங்கள் ஏதாவது ஷேர்ஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும் அல்லது ஏதாவது லாட்ரி டிக்கெட்டோ அல்லது வேறு ட்ரேடிங்கோ பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு எல்லாருக்கும் இந்த வாரம் பரவாயில்ல. வாரம் பரவாயில்லைங்கிறதுக்காக பெரிய லெவலில் கடன் வாங்கி பண்ண வேண்டாம். இருக்கிற மணியே உங்களுக்கு போதுமானது. ரொட்டேஷன் பண்ணுங்கள். அதிலே நல்ல கெயின் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இந்த வாரம் உண்டு. இந்த வாரம் உங்களுடைய சர்வீஸ் எப்படி இருக்குன்னு பார்க்குற போது பரவாயில்ல, ப்ரொஃபஷன் நல்லா இருக்குது. வேலையின் காரணமாக ஏதாவது இடமாற்றத்தை எதிர்பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இருக்குது. எந்த அளவுக்கு உங்களுடைய சர்வீஸில் நீங்கள் எஃபர்ட் எடுத்து பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு வேலையில் முன்னேற்றம், சம்பாத்தியங்கள், ஒரு ரெகக்னைஸ் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இது எல்லாம் உங்களுக்கு உண்டு. இந்த வாரத்தில் உங்களுக்கு பெரிய லெவலில் லோன் இருக்குது, கடன் இருக்குங்கிறவங்க உங்கள் ஹெல்த்தை பற்றி கவலைப்படாதீங்க. இல்லைன்னா உடல் ஆரோக்கியத்தில் கவனம். ஏதாவது சர்ஜரி பண்ணுறதா இருந்தால் அதை இந்த வாரம் வச்சுக்கோங்க, ரொம்ப நல்லது. ஸோ இந்த வாரத்தில் நீங்கள் வந்து ஃபர்தராக ஒரு லாங் ஜேர்னி போகிறதுக்கான வாய்ப்பு, ஹையர் ஸ்டடி பண்ணுறதுக்கான சூழ்நிலைகள், கம்பெனி மாறுவதற்கான சுச்சோ சூழ்நிலைகள் இது எல்லாம் உங்களுக்கு இருக்குது. இந்த வாரம் பெருமாள் கோயிலில் இருக்கக்கூடிய நரசிம்மரை தரிசனம் பண்ணிட்டு வாங்க. சிவன் கோயிலில் தட்சிணாமூர்த்தியை வழிபாடு பண்ணுங்கள். நல்லதொரு முன்னேற்றம், ஏற்றம் உங்களுக்கு அமையும்.